இப்பயா அவர் வந்து தொடர்ந்து அவதாரம் சொல்ல சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அஞ்சு பூவுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. அஞ்சு பூ கொண்டு ஆச்சாரம் செய்வோருக்குங்கிற அகில வாசகத்துக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார். அப்ப அதுக்கு நம்ம வந்து அஞ்சு பூனா இப்படி அப்படின்னு சொல்லி ஒரு சரியான விளக்கத்தை நீங்க சொன்னீங்க, அதை வெளியிட்டோம். அதுக்கப்புறம் அவர் திரும்ப அதை இப்படி கூட வச்சுக்கலாம் அப்படி கூட வச்சுக்கலாம்னு சொல்லி திரும்ப ஒரு அவர் ஒரு விளக்கம் சொல்றாரு. அதை சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா ஐயா, அந்த காலத்துல மக்கள் எல்லாம் வந்து பாமரர்களா இருந்தாங்க, படிக்காதவர்களா இருந்தாங்க, கஞ்சிக்கே வழி இல்லை, கஞ்சி தான் நமக்கு கிடைச்சது, அப்போ மக்களுக்கு எப்படி ஞானம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு. இப்ப எனக்கு இதுல வர சந்தேகம் என்னன்னா, அகில திரட்டி எழுதின ஹரிகோபால சீடருக்கு அந்த ஞானம் எப்படி கிடைச்சது? அவர் இந்த பாமர கூட்டத்துக்குள்ள தானே இருந்திருப்பாரு. அது கொஞ்சம் தெளிவு சொல் தெளிவா சொல்லுங்களேன் எங்களுக்கு.
அதாவதுயா அவர் சொல்றது பாமரர்களா இருந்தாங்க, சாப்பிட கூட வழி இல்லாம இருந்தாங்க, இருக்க வீடு கூட இல்லாம இருந்தாங்க, எல்லாம் சரிதான். சரி, இப்போ ஒரு கதை அமைப்பு வருது. அவங்க வாழ்ந்த வீடு அங்க ஏசி மாட்டிருந்து, டியூப் லைட் மாட்டிருந்தது, ஃபேன் இருந்தது, டிவி இருந்துன்னு அந்த கதை வருதுன்னா நம்ம என்னது அது எப்படியா இருந்திருக்க முடியும், அந்த காலத்துல யாருக்கும் வாழ அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
இப்போ ஐயா வந்து ஒரு உபதேசத்தை சொல்றாரு.
ஆமா,
இன்னைக்கு வந்து ஐயா சொன்னது அந்த காலத்துல உள்ள மக்களுக்கு மட்டுமா சொன்னாரு?
எல்லா காலம் முக்கால முக்காலத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கும் ம்.
என்ன இந்த கலியுகம் எப்ப முடிய போதோ அன்னைக்கு நம்ம என்ன என்னெல்லாம் பொருளாதார வசதியில கூட போறோமோ அவங்களுக்கும் சேர்த்துதான் அந்த உபதேசம்.
எல்லாருக்கும் சேர்த்து ஆமா. ஆ.
அதனால அன்னைக்கு சாப்பிடாம இருந்தோம், அதனால அன்னைக்கு உள்ள மக்களுக்கு இன்னும் கிடையாது.
ம்.
இந்த நூல் என்னைக்கு நம்ம என்ன நிலையில இருந்தாலும் நமக்கு உப- அப்படி இருக்கச்சுல ஐயா வந்து இந்த உபதேசம் எக்காலத்துக்கும் பொருந்தும்படியுமா சொன்னாரு. அதனால பாமரர்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னு இல்ல
இல்ல, அவர் இன்னொரு விஷயத்தையும் தெளிவா சொல்றாருயா, இது வந்து வெறும் பக்தி மார்க்கம் தான், நம்மள வந்து ஐயா யோகம் காலம் அடக்கி யோகம் செய்ய சொல்லல அப்படிங்கிற மாதிரி யோகத்தெல்லாம் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது வெறும் பக்தி மார்க்கம் தானே ஐயா?
ஐயா. அதாவது ஒரு உண்மையை நமக்கு ஐயா வழியில எப்படின்னா, நிறைய அன்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அய்யாவழி பக்தி மார்க்கம், இது ஒரு யோக மார்க்கம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க, ஞான மார்க்கம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ஞான மார்க்கம் இல்ல, ம்.
நான் இதுக்கு ஒரு சைவ சித்தாந்தத்திலிருந்து ஒரு உவமை சொல்றேன், விளக்கம் சொல்றேன், புரியும்.
ம்.
சைவ சித்தாந்தத்துல சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு இருக்கு.
நாலு நிலை இருக்கு.
நாலு நிலை இருக்கு இல்லையா?
ம்.
இதுல எங்கேயாவது பக்தி இருக்கா?
பக்தின்னு ஒண்ணு இல்லவே இல்லையா இதுல?
இல்ல.
ம்.
அதற்கு ஏன் பக்தி இல்லை அப்படின்னு கேட்டாங்கன்னா, சரிகைங்கிறது தனி கிடையாது.
ம்.
சரிகைக்கும் பக்தி தேவை, கிரியைக்கும் பக்தி தேவை, யோகத்துக்கும் பக்தி தேவை, ஞானத்துக்கும் பக்தி தேவை.
ம். ஆ. எல்லாத்துக்குமே நாலுக்குமே பக்தி தேவை.
பக்திங்கிறது அடிப்படை.
ம்.
அது அவன் அதனால அதுக்கு தனியா ஒரு இது கிடையாது. அவனுக்கு பக்தி இருந்தாதான்
ம். இந்த நாலு மார் நான் ஞான நிலையுமே போக முடியும்.
போக முடியும்.
ம்.
அதனால அதை தனியாவே அவங்க பிரிக்க மாட்டாங்க.
ம்.
சைவ சித்தாந்தத்துல அது ஒரு தனி மார்க்கமாவே பிரிக்க மாட்டாங்க. ஏன்னா இதுதான் அடிப்படை, அதற்கப்புறம் தான் நீங்க போக முடியும்.
ம். ம். ஆமா, சுவர் இருந்தா தானே சித்திரம் வரைய முடியும்.
அது போல ஆஹ் அது போல அதனாலயா அதாவது பக்தி இருந்தாதான் நம்ம ஐயா தந்த அகில திரட்டுன்னு கூட நம்ம நம்புவோம், அதுபடி நம்ம நடப்போம்.
ம்.
அதனால பக்தி இல்லாம எதுவுமே கிடையாது கிடையாது.
எல்லாத்துக்குமே பக்தி தான் அடிப்படை. ஆமா.
அதனால பக்தி அடிப்படை. அதனால தனி மார்க்கமா அதை நம்ம பார்க்க வேண்டியதில்லை.
ம்.
அதற்கப்புறம் ஐயா வந்து இல்லறத்துல எப்படி இருக்குங்கிறத ஒரு இடத்துல சொல்லுவாரு, யோகத்தை பத்தி சில இடத்துல சொல்லுவாரு. அருள்நூல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய யோகத்தை பத்தி சொல்லுவாரு, இன்னொரு இடத்துல ஞானத்தை பத்தி சொல்லுவார்.
ம்.
இவை எல்லாற்றுக்குமே நமக்கு பக்தி தேவை.
பக்தி அடிப்படை.
இன்னொன்னு அஞ்சு பூ கொண்டுங்கிறது முதல்ல யோக மார்க்கமே இல்லை.
ம், ம், ம்.
அதே நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்றது யோக மார்க்கமா?
அது வா- வாழ்வியல் ம- வாழ்வியல் வரக்கூடியதுதான்.
ஆஹ் அது போல அஞ்சு பூல ஒரு பூவாக வாயில வாயினால நீ பொய் சொல்லாத அப்படின்னு சொல்றது.
ம்.
பாவத்தை காணாதேன்னு ஐயா சொல்றாரு. இது யோக மார்க்கமா?
ம். கிடையாது.
ஆஹ் அந்த ஐம்புலன்கள்ல கண்ணால வந்து நீ பாவத்தை பார்க்காத, இப்படித்தான் காதால தீயதை கேட்காத, இப்படி ஐம்புலன்களையும் வள்ளுவர் சொல்லியிருப்பார்ல அடக்கணும்னு.
பார்க்க கூடாது. கேட்க கூடாது. ஆ.
அப்போ ஐயா அஞ்சு பூனா ஒழுக்கம், ஆச்சாரம்னா ஒழுக்கம். நம்ம ஒரு பகுதியை எடுத்துக்கிறோம், இன்னொரு பகுதியை எடுக்கவே மாட்டோம்.
விட்டுறோம். ஆமா.
அங்க ஒழுக்கம். அப்ப எதை ஒழுக்கமா நடத்த முடியும்?
ம்.
இந்த ஐம்புலன்களை நீ ஒழுக்கமா போ அப்படிங்கிறாரு.
ம்.
நல்லதை பாரு, நல்லதை கேளு, இறைவனை பத்தியே பேசு இப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
இது எப்படி யோக மார்க்கமாகும்?
இது யோகமோ ஞானமோ கிடையாது. இது சாதாரண வாழ்வியல்ல நான் செய்யக்கூடிய விஷயம்.
சாதாரண வாழ்வியல் சொல்றேன். அவ்வளவுதான் ஐயா.
சரியா? இப்ப நம்ம இவ்வளவு விளக்கம் சொன்னதுக்கு அப்புறமும் கண்டிப்பா ஆர் டி சிவகுமார் ஐயா சும்மா இருக்க மாட்டாரு. இதுல ஏதாவது கண்டுபிடிச்சி இல்ல இந்த ஏடு சரியில்லை, அவதாரம் சொல்லுங்க அவதாரம் சொல்லுங்கன்னு ஏதாவது சொல்லுவார். கண்டிப்பா நம்ம அவதாரத்தை சொல்லத்தான் போறோம். அவதாரத்தை மக்களுக்கு தெரியப்படுத்தணும். எப்படி இன்றைக்கு புழக்கத்துல இருக்கக்கூடிய அகிலத்திரட்டு அம்மானை அவதாரத்தை தெள்ள தெளிவா சொல்லுதுங்கிறத நம்ம பின்னாடி வீடியோ வெளியிட தான் போறோம், மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதனால தொடர்ந்து இன்னொரு சமயத்துல நம்ம பேசுவோம் ஐயா. ஐயா உண்டு.
ஐயா.